இந்திய அரசு மின்வாகனங்களுக்கு குறைந்த இறக்குமதி வரிகளை வழங்கும் புதிய மின்வாகன கொள்கையை அறிவித்தது. குறைந்தபட்சம் 500 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் முதலீட்டில் இந்தியாவில் மின்வாகன உற்பத்தி ஆலைகளை திறக்கும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு இறக்குமதி வரியில் சலுகை தரப்படும் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் டெஸ்லா போன்ற வாகன உற்பத்தியாளர்களின் வருகை அதிகரித்துள்ளது. இதனிடையில் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அமெரிக்கா சென்றிருந்தபோது பிரதமர் மோடியை டெஸ்லா நிறுவன தலைவர் எலான் மஸ்க் சந்தித்தார். வரும் ஏப்ரல் 22 இம் தேதி எலான் மஸ்க் இந்தியா வர உள்ளார். அப்போது அவர் பிரதமர் மோடியை சந்திக்கவிருக்கிறார். எலான் மஸ்க் மட்டுமின்றி டெஸ்லா நிறுவனத்தின் அதிகாரிகளும் டெஸ்லா நிறுவனத்துக்கான ஆலைகளை அமைக்கும் இடங்களை ஆய்வு செய்ய இந்தியா வர உள்ளனர். இதுகுறித்து எலான் மஸ்க் தனது எக்ஸ் பக்கத்தில் இந்தியாவில் பிரதமர் மோடியுடனான சந்திப்பை எதிர்நோக்கி ஆவலுடன் காத்திருக்கிறேன் என பதிவிட்டுள்ளார்.
தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு கடந்த மார்ச் 26 தொடங்கி ஏப்ரல் 8ஆம் தேதியுடன் நிறைவு பெற்றது. இந்த தேர்வை தமிழகம் முழுவதும் 9.1 லட்சம் மாணவ மாணவிகள் எழுதியுள்ளனர். இவர்களின் விடைத்தாள் திருத்தும் பணிகள் இன்று தொடங்கி ஏப்ரல் 22ஆம் தேதி வரை நடைபெற உள்ளன. இதில் 50,000 பட்டதாரி ஆசிரியர்கள் ஈடுபட உள்ளனர். தொடர்ந்து மதிப்பெண் பதிவேற்றம் உள்ளிட்ட செயல்பாடுகளை முடித்து திட்டமிட்டபடி தேர்வு முடிவுகள் மே 10 வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
தெற்கு ரயில்வேயில் சூரிய ஒளி, காற்றாலை ஆகியவற்றின் மூலமாக மின்னுற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தெற்கு ரயில்வேயில் மொத்தம் 5.07 மெகாவாட் திறன் கொண்ட சூரிய ஒளி மின்னுற்பத்தி கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. ரயில் நிலையங்களில் மேற்கூரைகள், அலுவலகங்கள், பணிமனைகள், தொழிற்சாலைகளில் சூரிய ஒளி மின்தகடுகள் பொருத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. தெற்கு ரயில்வேயில் சென்னை, மதுரை, திருச்சி, சேலம் உட்பட 6 கோட்டங்களில் 6 மெகாவாட் வரை மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. நாடு முழுவதும் தற்போது வரை 1215 ரயில் நிலையங்களில் மேற்கூரைகளில் சூரிய ஒளி மின்தகடுகள் நிறுவப்பட்டுள்ளன. தெற்கு ரயில்வேயிலும் பல்வேறு இடங்களில் சோலார் பேனல் நிறுவி மின்னுற்பத்தி மேற்கொள்ளப்படுகிறது. இதை மேலும் அதிகரிக்க முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தெற்கு ரயில்வேயில் 10.5 மெகாவாட் திறன் கொண்ட காற்றாலை மின்னுற்பத்தி கூடம் நிறுவப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சித்திரை திருவிழா இன்று வெள்ளிக்கிழமை காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழாக்கள் உலகப் புகழ் பெற்றவை.
சைவத்தையும் வைணவத்தையும் இணைக்கும் விழாக்களாக சித்திரை திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறது. இதில் மீனாட்சி அம்மன் கோவிலில் இன்று ஏப்ரல் 12 காலை கொடியேற்றம் நடைபெற்றது. இந்த திருவிழாவுடன் இணைந்த மற்றொரு பிரசித்தி பெற்ற கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு வரும் 22ஆம் தேதி கள்ளழகர் எதிர் சேவையும், 23ஆம் தேதி அதிகாலை கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வும் நடைபெற உள்ளன. சித்திரை திருவிழாவை முன்னிட்டு வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளும் நிகழ்ச்சியைக் காண ஆற்றின் இருகரைகளிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரள்வார்கள். விழாவுக்கான ஏற்பாடுகளை வைகை ஆற்றில் மதுரை மாநகராட்சி, இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை தொடங்கியுள்ளன.
அன்றாடம் புதிய உச்சம் காணும் தங்கம் விலை இன்று ஏப்ரல் 12 ஒரு பவுன் 54,000 ரூபாயை கடந்ததுள்ளது. நாளுக்கு நாள் இவ்வாறாக அதிகரித்து வரும் தங்கத்தின் விலை நடுத்தர குடும்பத்தினரை கலக்கமடையச் செய்துள்ளது. காரணம் என்ன? சர்வதேச பொருளாதார சூழல், அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் தங்கம் விலை நிர்ணயிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு கடுமையாக குறைந்த தங்கம் விலை இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே அதிகரித்து பல புதிய உச்சங்களை தொட்டு வருகிறது. சர்வதேச அளவில் பொருளாதார வீழ்ச்சி நீடித்து வருகிறது. இதேபோல் தங்கத்தின் மீதான முதலீடு காரணமாக தேவை அதிகரித்து வருகிறது. உள்ளூர் சந்தையிலும் வெளி சந்தையிலும் மக்கள் போட்டி போட்டுக்கொண்டு தங்கத்தை வாங்கி வருகின்றனர். இதன் காரணமாக தங்கத்தின் விலை உயர்ந்து வருகிறது. ஒரு சில நாட்களுக்கு இதே விலை உயர்வு காணப்படும். வெகு விரைவில் தங்கம் 60,000 ரூபாயை எட்டும் வாய்ப்பும் இருக்கிறது என கூறப்படுகிறது. இன்று ஒரு பவுன் 54,440 ரூபாயாக விற்கப்படுகின்றது.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதியில் கோடையின் தாக்கத்தால் கடுமையான வறட்சி நிலவி வருகிறது. வனப்பகுதியில் உள்ள குளம் குட்டைகள் வறண்டு காணப்படுவதால் யானைகள் உள்ளிட்ட வன விலங்குகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த வனப்பகுதியில் அதிகளவில் வசிக்கும் யானைகள் நீர் மற்றும் உணவு தேடி சமவெளிப் பகுதிக்கு வரும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் நேற்று காலை சத்தியமங்கலம் வனச்சரகம் பண்ணாரி பிரிவு வடவள்ளி புது குயனூர் வனப்பகுதியில் வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அடர்ந்த வனப்பகுதியில் ஒரு பெண் யானை வெயிலின் தாக்கம் காரணமாகவும் வயது முதிர்வு காரணமாகவும் கீழே படுத்த நிலையில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தது. அந்த பெண் யானை அருகே அதன் 2 வயது குட்டி யானை சுற்றி சுற்றி வந்து பிளிறியபடியே பாசப் போராட்டம் நடத்தி வந்தது. இதைக் கண்ட வனத்துறையினர் கால்நடை மருத்துவக் குழுவினருக்கு தகவல் அளித்தனர். மருத்துவக் குழுவினர் அங்கு வந்து உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த யானைக்கு சிகிச்சையளிக்கத் தொடங்கியுள்ளனர்.
வாட்ஸ்அப் மெசஞ்சரை உலக அளவில் சுமார் 200 கோடிக்கும் மேற்பட்ட பயனர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். Text message, photo, video, audio மற்றும் அழைப்புகளை மேற்கொள்ள பயன்படுத்தப்பட்டு வருகிறது இந்த தளம். பள்ளிக்கூடம் தொடங்கி அலுவலகம் வரையில் இப்போது குழுக்களாக ஒருவருக்கு ஒருவர், ஒருவருக்கு பலர் என இதன் மூலம் தகவல்களை பரிமாறிக்கொண்டு வருகின்றனர். தங்களது பயனர்களுக்கு தனித்துவமான பயன்பாட்டு திருப்தியை வழங்கும் விதமாக அவ்வப்போது புதிய அப்டேட்களையும் அம்சங்களையும் மெட்டா நிறுவனத்தின் வாட்ஸ்அப் அறிமுகம் செய்வது வழக்கம். அந்த வகையில் பயனர்கள் டாக்குமெண்டை டவுன்லோடு செய்யாமல் அதனுள் இருப்பதை பார்க்கும் அம்சம் அறிமுகமாக உள்ளது. இது டாக்குமெண்ட் பிரிவியூ என அறியப்படுகிறது. இதன் மூலம் பயனர்கள் ரிசீவ் செய்யும் டாக்குமெண்டுக்குள் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். முக்கியமாக அது வீடியோ, போட்டோ அல்லது டெக்ஸ்ட் ஃபைலா என்பதை பயனர்கள் அறிந்து கொள்ள முடியும் என தெரிகிறது. இது குறித்த தகவலை WIP info பகிர்ந்துள்ளது.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 80 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 6805 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 84,440 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 1 ரூபாய் 80 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 90 ரூபாயாக விற்கப்படுகின்றது.